ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Jeevitha Senthil, Ramya, Suresh Baakiyalakshmi from Trichy, Tamil Rishi Chinni from Andhra, Farhana Ashiq, Rumana Ubaid from Manapparai, Aparna from Tiruppur, Babu from Periya Kodiveri, SK Bharath from Kanyakumari, Amudha and Nadiya Murugan. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரு நம்ம கிராமத்துக்கு அதுல வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உங்க பேரை விட உங்க ஊரை சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்க ஊர்ல கேட்கும்போது இந்த ஊர்ல இருந்தெல்லாம் நமக்கு மெசேஜ் பண்றாங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you friends. சரி வாங்க இன்னைக்கு எபிசோடுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க போலாம்.
நான் சொல்றது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் யார் பிரச்சனையும் தலையிடாதீங்க, புரியுதா? அவங்க உங்க விஷயத்த பாருங்க.
அப்பா புரியுதுப்பா. நீங்க ஒன்றும் தமிழ் செல்வி வீட்டுக்கு பத்திரிக்கைக்கெல்லாம் வர வேணாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் விட்டுறேன். எனக்கு நீங்க முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தி வச்சா மட்டும் போதும். நான் அம்மா வச்சு மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேன்ப்பா.
அண்ணே பாத்தீங்களா, மதுரையை வச்சு மற்ற விஷயத்தெல்லாம் பாத்துக்கிறானா? அப்போ உங்க மதிப்பே இல்லாத மாதிரி தானே பேசுறான். எதுக்குண்ணே இதெல்லாம்? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா? இதை சொல்ல வந்தா இப்படி பேசுறாங்க என்ன?
லக்ஷ்மி பேசாம இரு. உன் மவளுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தாதான் உனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதனால ஜோதி கல்யாணத்தை முதல்ல நடத்துற வழியை பார்ப்போம். அதுதான் எனக்கும் முக்கியம், இந்த குடும்பத்துக்கும் முக்கியம். அதனால நாளைக்கே தரகரை வர சொல்றேன். நல்ல மாப்பிள்ளைய பார்த்து ஜோதி நல்ல இடத்துல வரனை முடிச்சு கொடுப்போம். அதுல மட்டும் நீ கவனம் செலுத்து, மற்ற விஷயத்துல நீ தலையிடாதம்மா, சரியா? புரிஞ்சுக்கோ. பாண்டி, நாளைக்கே தரகரை வர சொல்லு, புரியுதா?
சரிப்பா, கண்டிப்பா நாளைக்கே வர சொல்றேன்ப்பா.
சரி சரி, அவங்கவுங்க வேலையை பாருங்க. இந்த வீட்டுல கொஞ்ச நேரம் நிம்மதியா கூட தூங்க முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. என்ன பண்றது? சரி நான் கிளம்புறேன்.
லக்ஷ்மி போதுமா, சந்தோஷமா? உங்க அண்ணன் எப்படி பேசிட்டு போறாரு பாத்தியா? அவரே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறி தமிழ் செல்வி ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. நீ தேவையில்லாம ஏத்தி விட்டுட்டு இருக்க லக்ஷ்மி. மதனி என்ன என்ன சொல்றீங்க? உங்க பையன் பேசுறதெல்லாம் தெரியலையா உங்க காதுக்கு? எங்க அண்ணன் நியாயம் கேட்க வந்தேன், அது ஒரு குத்தமா? ஓஹோ, நியாயம் கேட்க வந்தியோ? இப்ப நியாயம் நல்லா கிடைச்சிருச்சா? ஏன் லக்ஷ்மி, உன்னை கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து உன்னை நான் நாத்தனாவா பார்த்திருக்கேன், என் கூட பிறந்த தங்கச்சியா தான் நினைச்சு பார்த்திருக்கேன். ஆனா நீ வர வர பண்றதுல எனக்கு சுத்தமா பிடிக்கல லக்ஷ்மி. மதனி, நீங்களும் உங்க பையன் மருமகளோட சேர்ந்துட்டு என்னை எப்படிலாம் பேசுறீங்க? எல்லாம் மாறிட்டீங்க மதனி, எல்லாம் உங்க மருமக வந்தாலும் மாறிட்டீங்க. யாரும் யாரும் மாறல, நீ தான் மாறிட்டு இருக்க. பாண்டி, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். நாளைக்கே உங்க அப்பா சொன்ன மாதிரி தரகரை வர சொல்லு. முதல்ல ஜோதிக்கு கல்யாணம் பண்ணி அனுப்புனாதான் லக்ஷ்மி நிம்மதியா இருப்பா. என்ன இருந்தாலும் அவளும் ஒரு பெத்த தாய் தானே, வயசு பிள்ளைய இப்படியே வச்சிட்டு இருக்கிறது நல்லது இல்லைல்ல. அதனால அவளுக்கு ஏக்கம் இருக்க தான் செய்யும். கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிருவோம். வாப்பா.
சரிம்மா, நான் ஆக வேண்டிய காரியத்தை பாக்குறேன்.
தள்ளுடா.
ஏன் இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? இப்ப உங்களுக்கு என்ன நியாயம் கிடைச்சிருச்சு? தேவையில்லாம விஷயத்துல தலையிடி நீங்களே உங்க மூக்க உடைச்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஜோதி, உனக்கு தான் சொல்றேன், வர வர நீயும் ரொம்ப மாறிட்டு இருக்க. அத்தை தான் அந்த காலத்து ஆளு, நீ நம்ம வயசு தானே, ஆ? உனக்கு தெரியும்ல எப்படி நடந்துக்கணும்னு. நீயும் வர வர சரியில்லை ஜோதி, அப்படிதான் சொல்லுவேன்.
ஆமா ஆமா, இவன் பெரிய ஆளு, நமக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டான். இல்ல மாமா, நான் என்ன செஞ்சேன்? நான் ஒண்ணும் செய்யலையே.
ஆமா ஆமா, நீ ஒண்ணுமே செய்யல, பாவம் பாப்பா. விடு விடு, பாத்துக்கிறேன். வா தமிழ், போலாம்.
ஐயய்ய, இவ என்ன குறு குறுன்னு பாக்குறா, என்னன்னு தெரியலையே. அடுத்து இவ என்ன ராமாயணம் பாட.
இல்ல, எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்கு நிஜமாவே புரியலையா, இல்ல புரியாத மாதிரி நடக்கிறீங்களா? ஏன் இப்படி இந்த குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறீங்க? இதுவும் நம்ம குடும்பம் நினைச்சா உங்களுக்கு ஏன் இப்படிலாம் தோணுது? ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னே புரியல. ஏய், என்னடி ஓவரா பேசிட்டு இருக்க? இப்போ உனக்கு என்ன வேணும்? உன் வேலையை பார்த்துட்டு போ. அதான் உன் மாமியா மாமனார் புருஷெல்லாம் போயிட்டாங்களா, அவங்க பின்னாடியே போ. புது பொண்ணே, கொஞ்சம் வாய் அடக்கி பேசுங்க. இப்படியே போய் மாமியார் வீட்டுல பேசுனீங்கன்னா அடுத்த நாளே பொட்டியை தூக்கிட்டு வரணும். அதான் மாமா சொல்லிட்டார்ல மாப்பிள்ளை பார்க்க சொல்லி, சீக்கிரம் கல்யாணத்துக்கு தயாராகுங்க. இங்கே உட்காந்துட்டு இருக்கலாம்னு நினைக்காதீங்க. அடியே, எனக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு தெரியும். நீ ஒண்ணும் பேச பண்ண வேணாம், உன் வேலையை பார்த்துட்டு போ. நீங்களாம் எவ்வளவு பட்டாலும் திருந்த போறதில்ல. சரி சரி, நாளைக்கு மாப்பிள்ளை போட்டோ வரும், பார்த்து நல்ல மாப்பிள்ளையா முடிவு பண்ணு, சரியா? நான் வரேன், சீக்கிரம் போய் தூங்கு. நாளையில இருந்து உனக்கு கல்யாண வேலை இருக்கு.
பாத்தியாடி ஜோதி, என்னம்மா பேசிட்டு போறான்னு?
அவ மட்டுமா பேசிட்டு போறா? குடும்பமே தான் நின்னு காரி துப்பிட்டு போகுது. இது என்ன புதுசா?
அது சரி, உன் பெரிய மாமனுக்கு என்னடி கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சு? அவர் பள்ளியா கல்யாணத்தை நிறுத்தலான்னு பார்த்தா உனக்கு கல்யாணம் பண்ணுங்கிறாரு. இன்னும் பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா? இப்போ உங்களுக்கு என்ன அவசரமோ?
கரெக்டா சொன்ன, பைத்தியம் தான். அதான் உன் அண்ணனாச்சே, அதான் உன்ன மாதிரியே இருக்காரு. நீ உங்க அண்ணன் உன் கூட பைத்தியம் தான். அங்க வந்து நான் பிறந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன் பாரு. என்ன சொல்லணும், போ போய் நல்லா சாப்பிடு.
அடிப்பாவி, இவ என்ன என் குடும்பத்தையே பைத்தியம் சொல்லிட்டு போறா? நாங்க என்ன பைத்தியமா?
ஏ கருவாச்சி, கருவாச்சி, எங்கடி போன? அடியே கருவாச்சி, இங்க வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கியா? முன்ன வந்து மேய சொன்னா கொல்லப்புறத்துக்கு வந்துட்டியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? வா வா. உன்னை ரோடு பூரா தேடிட்டு இருக்கேன், இங்க வந்து நிக்கிற. வாடி முதல்ல. என்னடி லதா, கருவாச்சி இங்கதான் இருக்காளா? ஆமாத்தா, இங்கதான் இருக்கா. ஏண்டி, நான் தான் சொன்னேன்ல கொல்லப்புறத்துல தேடு தேடுன்னு, அதை விட்டுட்டு ஊரு பூரா தேடிட்டு வரேன். அவ எப்போதும் இங்கதானே வந்து மேய்வா. முன்ன ஒருக்கா வந்து பார்த்தேன், அவ இங்க இல்ல, எங்க போனான்னு தெரியல. அங்க பின்னாடி எதுவும் போயிருப்பா போல, அதான் காணோம்னு போயிட்டேன். ஏண்டி, நம்ம ஆட்டுக்குட்டி எங்கடி போயிட போகுது? நம்ம வீட்டை விட்டு அது எங்கேயும் போகாது, மேய்ஞ்சிட்டு எப்போதும் வீட்டுக்கு வந்துடும். அதுக்கு போய் இம்புட்டு பறக்கிற. அட இல்லத்த, இப்ப ஊருக்குள்ள ஆடெல்லாம் நிறைய களவாடுறானுங்க, அதான் பயமா இருக்கு. எம்புட்டு கறி தேருன்னு வெட்டி புடுவாங்க, ஆள் அசந்த நேரத்துல களவாடிட்டு போயிருவாங்க, அதனாலதான் தேடுறேன்.
அதுவும் சரிதான். நேத்து அந்த கீதா வீட்டுல கோழியை தூக்கிட்டு போயிட்டாங்களாமே, நாட்டுக்கோழிறால. அவ வந்து சொல்லி புலம்பிட்டு இருந்தா.
ஆமாத்த, இப்ப ஊருக்குள்ளே நிறைய திருட்டு பசங்க திரியுறாங்க. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் ஒன்றும் தெரிய மாட்டுது. நல்ல மாதிரி பேசி தூக்கிட்டு போயிடுறாங்க. அதனாலதான் தேடினேன். பா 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 பா.
லதாக்கா, லதாக்கா.
வாடி, என்னடி?
லதாக்கா, வீடு ஃபுல்லா தேடினேன், ஆளை காணோம். அதான் கொல்லப்புறத்துல இருக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சாதான் வந்தேன்.
வாடி, என்ன விஷயம்?
எக்கா, நீங்க சொல்லிதான் அந்த ரீட்டா புள்ளைய அவ வீட்டுல கொண்டு விட போனேன். ஏன்டா போனோம்னு ஆயிடுச்சுக்கா. அந்த புள்ளைய தனியாவே அனுப்பி இருக்கலாம். ஒரே கடுப்பு எரிச்சலா ஆயிடுச்சு.
ஏண்டி என்னாச்சு? அந்த பொன்வண்டு ஏதாவது சொன்னாலோ?
அவ என்ன என்ன சொல்லுவா, சரியான ஆளு. அதெல்லாம் ஒரு மனுஷியாக்கா. எப்படிதான் உங்க தம்பி அது கூட வாழ்றாரோ பாவம் தெரியுமா அந்த ரீட்டா புள்ள. என்னடி சொல்றா? என்ன பொன் வண்டிக்கு வண்டிங்கிற? அவ எதுக்கு வந்தா? அவளுக்கு என்ன பிரச்சனையா? ஆமா ஆமா, அந்த பொம்பளைக்கெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல ஆத்தா.
இல்லத்த, பொன்வண்டோட மருமகா இருக்குல்ல, அது இன்னைக்கு தண்ணி எடுக்க வந்துச்சு. வந்த இடத்துல வலிக்கு விட்டு உளுந்து பிடிச்சு. அப்புறம் வயிற்றுல ஒரே அடிபட்டு அழுகையான அழுக. நான் தான் நல்லெண்ணெய் வாங்கி தேய்ச்சி வலிய போக்கி அமுச்சு வச்சேன்.
ஏண்டி அந்த பிள்ளைய ஒத்தையிலேவா தண்ணி எடுக்க அமிச்சா? மாசமா இருக்கிற பிள்ளைய எதுக்கு நீ ஒத்தையா ஆத்துக்கு அனுப்பணும்? ஏன் ஆத்தா, உனக்கே இம்புட்டு வயசாகுது, நீயே இம்புட்டு தூரம் சொல்ற. அது பொம்பளை, அது பாவம். அந்த புள்ளத்தாச்சியை தனியா அமுச்சு விட்டு என்னென்ன பேச்சு தெரியுமா பேசுது? ஏண்டி என்னத்த பேசுனா அவ? என்ன பிரச்சனையா? அட ஏன் ஆத்தா கேக்குற? பாவம் அந்த பிள்ளை ஒத்தையில போக கூடாதுன்னு அக்கா தான் நல்ல மனசு பண்ணி வைத்திய அனுப்பி என் கூட அமுச்சு வச்சுச்சு, நீ போய் விட்டுட்டு வாடின்னு. சரி உடலான்னு போனா அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுது தெரியுமா? ஒரு புள்ளத்தாச்சி கீழே விழுந்துட்டான்னு சொன்னா பதட்டப்படுவாங்களா இல்லையா? ஆமாண்டா, பதறினாலா இல்லையா? நல்லா பதறினா. பதறி அடிச்சிட்டு ஐயோ கீழே விழுந்துட்டாளா, என் தவளைக்கு என்ன ஆச்சுன்னு கேக்குறா. அடி ஏண்டி, அவ சரியான எச்சக்கலடி. அவளுக்கு மனுஷங்க மதிப்பெல்லாம் இல்ல. பொருள், தங்கம், காசு, பணம் அதுக்குதான் அலைவாவ. சாவறப்ப என்னத்தை கொண்டு போறாளோ? வாய் நிறைய பணத்தையும் நகை அள்ளி வச்சுட்டு போவா போல. உண்மைதான் ஆத்தா, இப்படி மனசுல இருக்காங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. நல்லா ஏறி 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 விட்டலதாக்கா.
அவ என்னதான் பேசினாலும் திருந்த போறது இல்லடி. அவ ஜென்மமே அப்படிதான்.
எனக்கு அது கூட கோவம் இல்லக்கா. ஒன்னு சொல்றா, அவ வைத்தியம் பார்த்து என் மருமக நல்லா இருக்கணுமா, என் பேர குழந்தை நல்லா இருக்கணுமா, அதுக்கு நீ இப்படியே கிடக்கலாம் அப்படியே கிடக்கலாம் என்னென்ன பேச்சு பேசுறா தெரியுமா அவ?
அப்படியா சொன்னாலும் சொல்லியிருப்பா. அவளுக்கு தன்மானம் கௌரவம் ரொம்ப முக்கியம். செத்தா கூட பரவாயில்லன்னு இருப்பாளே தவிர இந்த மாதிரி நம்மள்ட்ட இறங்கி வரக்கூடாதுன்னு அவளுக்கு கர்வம்டி.
ஆமா ஆமா, சாவர நிலைமையில கூட தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாளோ அவ கிடக்குறா. பேர பிள்ளைக்கு உதவி பண்ணிருக்காளேன்னு ஒரு பெரிய மனசு வந்து பரவாயில்லையேன்னு யோசிக்கிறாளான்னு பாரு. நன்றி கேட்டவ நீ எதுக்குடி அவளுக்கெல்லாம் உதவி செய்யற?
அத்தை, நான் அவ முகத்துக்காகலாம் ஒன்றும் செய்யல. பாவம், அதுவும் தமிழ் மாதிரி சின்ன பிள்ளை தானே, அதுக்கு என்ன தெரியும்? புருஷக்காரனு கூட இல்லை, புள்ள தாச்சி புள்ள, யாராக இருந்தாலும் நம்ம உதவி செய்வோம்ல, அந்த மனசுல தான் உதவி செஞ்சேன்.
அவ சொல்றா, லதா பெருமைக்காக பண்ணியிருப்பா, அவ என்ன நல்ல எண்ணத்துலயா பண்ணியிருப்பா அப்படிங்கிறா. அவ என்னமோ சொல்லிட்டு போறாடி, நம்ம மனசாட்சிக்கு தெரியும். நமக்கு சரின்னு பண்றத சரின்னு பட்டுருவேன், அவ்வளோதான். நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. அந்த நேரத்தில் தோன்றதை பண்ணிடுவேன். அவ பேசினா பேசிட்டு போறா, வீடு. என்னமோக்கா, எனக்கு மனசு ஆறவே இல்லை. நாலு கேள்வி கேட்டுட்டு தான் வந்தேன், தவளை தூக்கி மாடியில கட்டிக்கேன்னு. சரி வீடு, இருக்கிறவ இருந்துக்கிட்டு தான் போவா. சரி, உன் பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துல பணம் கட்டணும், நீ கட்டிட்டியா? இல்லக்கா, என் வீட்டுக்காரர் தான் இன்னைக்கு வேலை செய்யற இடத்துல கேட்டுட்டு வரேன்னு இருக்காரு. இன்னும் 2 நாள் இருக்குல்ல, இனிமே தான் கட்டணும். சரி சரி, படிக்கிற விஷயம் சரியா, உற்றாத பாவம் பிள்ளைங்களை படிக்க வைடி. ஆமா ஆமா, படிக்காதனாலதான் எனக்கு இந்த நிலைமை. ஒரு வேலை வெட்டிக்கு போகாம வீட்டோட பொண்டாட்டியா இருக்கேன். படிச்சு என் பிள்ளைங்களாவது நல்ல நிலைமையில இருக்கும்னு எனக்கும் ஆசைதான். பாப்போம் அந்த கடவுள் என்ன வழி விட்டுருக்காரோ. சரிக்கா, அப்ப நான் வரேன் வரேன் ஆத்தா.
சரி சரிடி, போயிட்டு வா. ஏண்டி லதா, அந்த பொன்வண்டுக்கு இன்னும் திமிரு அரங்கல போல, சரியான வில்லியா தான் இருக்கா போல.
அதெல்லாம் கூட பிறந்ததத்த, அவ எப்படி மாறுவா, விடுங்க. ஏய் வாடி கருப்பி, வா வா. போதும் போதும், மேய்ஞ்சது போதும், வா உள்ள போலாம். ஆத்தா ஆத்தா, என்ன ஆத்தா கோயிலே சுத்திட்டு இருக்க? அடியே, இவ ஒருத்தி உன்னை கூட்டு வந்து தப்பா போச்சு போல. மொய் மொய் மொயின்னு மூட்டை பூச்சியாட்டம் பேசிக்கிட்டே இருக்க. என்ன உனக்கு இப்ப பிரச்சனை? நீ தானே சொன்ன கோயிலை சுத்தினதுக்கு அப்புறம் உனக்கு புளியோதரையும் வடையும் வாங்கி தரேன்னு. ஆனா இப்ப பாரு சுத்திக்கிட்டே இருக்க. இருடி, சாமி கும்பிட்டு சாப்பிடலாம். இப்பதான் முன்னாடி சொன்ன சாமி கும்பிட்டு சாப்பிடலான்னு. நீ தான் சாமி கும்பிட்டோம்ல, இப்ப சுத்திட்டு தானே இருக்க. வா ஆத்தா, நீ அதை வாங்கி தருவதான் வந்தேன். அடி பிள்ளையே, அப்ப நீ சாமி கும்பிட வரலையா? சோறு திங்க தான் வந்தியாடி? ஆமா ஆமா, இந்த கோயில்ல அது ரெண்டும் எவ்வளோ டேஸ்டா இருக்கும், அது வாங்கி தரேன்னு சொன்னதான் வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் விளையாட கூப்பிட்டாளுங்க, அவளுங்க கூடயே போயிருப்பேன். எப்படிதான் உனக்கு புத்தி வரப்போதோ. சரி வா, வாங்கி தரேன். ஏய் இசை, அதை பாரு, தமிழ்ச்செல்வி மாமியா மாதிரியே இருக்குல்ல? ஆமா அத்தா, அது அத்தை தான். வா போய் பேசலாம். அம்மா பார்வதி அம்மா, எப்படி இருக்கீங்க?
லதா வா வா, கோயிலுக்கு வந்தியா? நல்லா இருக்கியா இசை?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. இந்த இப்பதான் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு சுத்திட்டு இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? தமிழ் எப்படி இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்கும் லதா, நீ எப்படி இருக்க?
ஆ இருக்கோம் இருக்கோம்மா. அப்புறம் பொங்கல்லாம் எப்படி போச்சு? நல்லபடியா போச்சா?
ஆ அதெல்லாம் நல்லபடியா குலதெய்வ கோயிலுக்கு போய் கும்பிட்டு வந்துட்டோம் குடும்பத்தோட. சந்தோஷமா நிறைவா இருந்துச்சு லதா. உங்க பொங்கல் எப்படி இருந்துச்சு? கும்பிட்டீங்களா சாமிலாம்?
அட ஏன் அத்தை கேக்குறீங்க, எங்களுக்கு பொங்கல் பொங்கலாவே இல்லை. ஏ இசை,
என்ன சொல்ற இசை? ஏன் என்னாச்சு?
அது எங்க அப்பாக்கும் எங்க ஆத்தாக்கும். இசை செத்த நேரம் கம்முன்னு இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, இவ ஏதோ உளறா. நல்லபடியா கும்பிட்டோம் சாமி.
இல்ல இல்ல, இசை ஏதோ சொல்ல வந்தா, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. வீட்டில் சின்னதாக கொஞ்சம் பிரச்சனை அவருக்கும் எனக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஏன் லதா, என்ன பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா வாய் தகராறு தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லத்த ஆத்தா பொய் சொல்லுது. உங்க வீட்டில் இசை கம்முன்னு இருன்னு சொன்னேன் உன்னை.
ஏன் புள்ளைய மிரட்டுற? நீ சொல்லு இசை, எங்க வீட்டுல என்ன பிரச்சனை?
அது வந்து உங்க வீட்டில் லக்ஷ்மி அத்தை இருக்காங்களே, அவங்களும் அந்த ஜோதி அக்காவும் எங்க அப்பா கிட்ட என்னென்னமோ சொல்லி பிரச்சனையை உண்டாக்கிட்டாங்க.
லதா என்ன சொல்ற இசை? லட்சுமியா? லட்சுமியால என்ன பிரச்சனை உங்க குடும்பத்துல? அவ என்ன பண்ணா?
ஏன் இசை இப்படி பண்ற? ஒன்றும் இல்லைம்மா, அன்னைக்கு என் வீட்டுக்கார லக்ஷ்மி அம்மா ரோட்டில் பார்த்து நான் பொங்கச்சீர் கொடுக்க வந்தேன்ல, அந்த விஷயத்த சொல்லிட்டாக போல.
என்ன சொல்ற? லட்சுமி ராசி கிட்ட பொங்கச்சீரை பத்தி சொல்லிட்டாளா?
ஆமாம்மா, சீர் கொடுக்கறத பற்றி சொன்னா கூட பரவாயில்ல, சீரோட சேர்த்து என்னமோ மான மரியாதைலாம் வாங்கின மாதிரி பேசிட்டாங்களாம். என்னமோ பொண்டாட்டி அமுச்சு விட்டு நீ பின்னாடி வந்து பணத்துக்காக நிற்கிறியா அப்படி இப்படின்னு ஏதோ கேள்வி கேட்டாங்களாம் லட்சுமி அம்மாவும் ஜோதி பொண்ணும்.
என்ன சொல்ற லதா? இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதே.
நான் யார்கிட்டயும் சொல்லிக்கலம்மா, நீங்களும் இது காட்டிக்காதீங்க. இசை தான் வாய் தவறி உளறிட்டா, இதனால உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வந்துட வேணாம்மா, அதுக்கு தான். ஆமாத்த, அதனால எங்கள் அப்பா எங்கள் ஆத்தா கூட பேசவே இல்லை. செம்ம சண்டை தெரியுமா, இன்ன வரைக்கும் ரொம்ப பேசவே மாட்டார், கோவத்தில் தான் இருக்காரு.
என்ன லதா இப்படி ஆயிடுச்சு? அப்படி என்னத்தான் சொன்னாங்களோ? அதுங்க ரெண்டும் ஏன் இப்படி பண்ணுதுங்கன்னே புரிய மாட்டுது. அதுங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் லதா.
ஐயோ அம்மா, நீங்கள் என்ன இந்த வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் தெரிய போகிற விஷயம் தானே. பொங்கச்சீரை மட்டும் சொன்னால் பரவாயில்ல, அவங்க ஏதேதோ கேள்வி கேட்டாங்களாம், அதெல்லாம் ஒரு மனசில் உறுத்திட்டு இருக்கு பாவம்.
புரியுது. நம்ம பொம்பளைங்க புரிஞ்சுக்குவோம், ஆம்பளைங்க அப்படிதானே. என் வீட்டுக்கார் மட்டும் என்னதான் ஒத்து போற மாதிரி இருந்தாலும் அப்பப்ப விலகி தான் போறாரு. ஆம்பளைங்களே அப்படிதானே. வீடு கவலைப்படாத லதா, இந்த கடவுள் புண்ணியத்துல சீக்கிரம் நம்ம குடும்பம் ஒன்று சேர்ந்துரும். அதான் அந்த கல்யாணத்துக்கு தேதியெல்லாம் குறிச்சிருக்கோம்ல, நல்லபடியா ஒன்று சேருவோம். இந்த கல்யாணத்தினால ஒன்று சேருவோம்னு நினச்சிக்கோ.
அப்படியாம்மா, தேதியெல்லாம் குறித்து வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்கியாச்சு லதா, 3 தேதி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுல எந்த தேதின்னு இன்னும் முடிவு பண்ணல. மண்டபம் சாப்பாடுக்கெல்லாம் சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கலான்னு இருக்கான்.
ரொம்ப சந்தோஷம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கல்யாணத்துலனாவது நம்ம ஒன்று சேருவோமான்னு பார்ப்போம்.
கண்டிப்பா நடக்கும்.
சந்தோஷமா. நீங்கள் போய் சாமி கும்பிடுங்க, கோயில் சத்து நேரத்தில் பூட்டிடுவாங்க, நீங்கள் போய் கும்பிடுங்க.
சரி லதா, அப்ப நான் வாரேன்.
அம்மா, லட்சுமி அம்மா பற்றி சொன்னதெல்லாம் வீட்டில் சொல்லிக்காதீங்க, அதனால உங்கள் குடும்பத்தில் திரும்ப பிரச்சனை வந்துட போகுது. இதோட விட்டுருங்க.
சரி லதா, நான் பாத்துக்கிறேன். சரி நான் வரேன். வரேன் இசை.
ஏன் பிள்ளை இசை, வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? இப்போ லட்சுமி அம்மா பற்றி போட்டு விட்டியே, அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவேன்? அங்கே தமிழ்செல்வி வாழ்றேன்னு உனக்கு நினப்பு இருக்கா இல்லையா?
ஏன் அத்தா விடு, அவங்கள பற்றி அத்தைக்கும் தெரியட்டும். நம்ம விட்டு கொடுத்து போய் தான் இப்படி இருக்கோம். நீ இன்னும் இப்படியே இருக்காத, பரவாயில்ல தெரியட்டு விடு. உனக்கு என்ன சொன்னா புரிய போதா? வா, வாயை வச்சுட்டு சும்மா இரு. சரி சரி வா, நான் சொன்னதை வாங்கி கொடு, நீ எஸ்கேப் ஆகாத அப்படியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாமல்? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை கோவிலுக்கு எதற்காக வந்தாள்? மறுபடியும் சொல்கிறேன், இசை கோவிலுக்கு எதற்காக வந்தாள் என்று லதா சொன்னாள். எபிசோட ஃபுல்லாக பார்த்துருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஊரையும் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை நம்ம கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Bye, love you all.